நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, காந்தாரா திரைப்படத்துடைய பார்ட் ஒன்று சாப்டர் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் பார்ட்டு அப்படி சொல்கிற அந்த பார்ட்டை வந்து இறக்கியிருக்காங்க. அதாவது முன்னதாக காந்தாரா இறங்கியிருந்து அதனைத் தொடர்ந்து காந்தாரா சாப்டர் ஒன் அப்படின்னு சொல்கிற கான்செப்டில் வந்து அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு வந்து இந்த திரைப்படம் வந்து உலகம் முழுவதும் பேன் இண்டியா திரைப்படமாக வந்து வெளியாகப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க ஒன்றாவது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கு வந்து காந்தாரா முதல் பாகத்துக்கு வந்து அதிக ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்பட்டனால வந்து காந்தாரா இந்த பாட்டுக்கு வந்து மக்கள் ரீதியில் வந்து அதிக ரெஸ்பான்ஸ் கிடைக்கப்பெறுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பில் இந்த திரைப்படத்தை வந்து வெளியிட்டிருந்தாங்க. நல்ல ரெஸ்பான்ஸ் தாங்க முதல் நாள் இருந்து கிடச்சிருக்குது. ரிஷப் செட்டி, ஜெயராம், ருக்மிணி வசந்த், குல்சன் தேவையா இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த திரைப்படத்தோட இசையமைப்பாளர் பார்த்தீங்கன்னா பி அஜனீஸ் லோக்நாத் இவருடைய இசையமைப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டுங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிடம் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. கன்னட மொழியிலிருந்து இந்த திரைப்படம் வந்து தமிழ் ரீதியில் வந்து ரீமேக் செய்யப்பட்டு பேன் இண்டியா திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்தோடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு கோடி பட்ஜெட்டில் தான் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ரிஷப் செட்டி அவரே இயக்கி அவரே நடிக்கப்பட்ட திரைப்படம் தாங்க இந்த காந்தாரா சொல்கிற திரைப்படம். காந்தாரா திரைப்படம் வந்து முன்னதாக வெளியான திரைப்படத்துக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் ரீதியில் கிடைச்ச நிலையில வந்து இந்த படத்துக்குமே வந்து முதல் நாள்லேருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்பட்டிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகலாம். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படத்துக்கு வந்து முதல் நாள் வசூல் பார்த்தீங்கன்னா அறுபது கோடி ரூபாய் வரைக்கும் இந்த திரைப்படம் வந்து லாபத்தை வந்து ஈட்டியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி வெளியாகப்பட்ட நடிகர் தனுஷை இயக்கி தனுஷை நடித்த இட்லி கடை திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்படலந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அந்த லெவலுக்கு வந்து இந்த திரைப்படம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து கொடுக்கப்படலந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அதே போல் காந்தாரா சாப்டர் ஒன்று திரைப்படத்துக்கு வந்து எக்கச்சக்கமான தடைகளை தாண்டி தாங்க இந்த திரைப்படம் வந்து இன்றைக்கி திரையரங்கில் வந்து வெளியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் இந்த திரைப்படத்துடைய முதல் சம்மந்தப்பட்ட ஆரம்ப கால புகைப்படத்தை வந்து இந்த திரைப்படத்தில் வந்து எடுக்கப்பட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வந்து படப்பிடிப்புகள் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருந்து கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இந்த திரைப்படத்துடைய கிளியரான ஒரு ட்ரீசர் மாதிரி ஒரு ப்ரோமோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த திரைப்படம் வந்து கன்ஃபார்மாக உருவாக போகுதுன்னு. அதனைத் தொடர்ந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பட வேலைகள் வந்து முடிக்கப்பட்டு தற்போதைக்கு வெளியாக இருக்குதுங்க. இந்த படம் உருவாகிறதுக்கு கேப்லேயே வந்து ரெண்டு மூணு நடிகர்கள் வந்து முன்னதாக நடித்த காந்தாரா பாட்டில் நடித்தவங்க இறந்துட்டாங்க. அதனைத் தொடர்ந்து பல தடைகளை தாண்டி தாங்க இந்த காந்தாரா திரைப்படம் வந்து இன்றைக்கி உலகம் முழுவதும் திரையரங்கில் வெளியாக இருக்குது. உங்களில் காந்தாரா திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்து உங்களுக்கு வந்து காந்தாரா திரைப்படம் பிடிச்சிருக்கா இல்லையான்னு நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.